raamcritic சொந்தங்களுக்கு வணக்கம். மகாராஷ்டிராவில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வலுத்திருக்கு. நாம நூறு வருஷத்துக்கு முன்னாடி போராடினதை இப்பதான் அவங்க மொழி உணர்வுக்குள்ள வராங்க. இதுல என்ன ஆச்சரியம்? தமிழ்நாடு வந்து இந்தி எதிர்த்துச்சு, மகாராஷ்டிரா மராத்திக்காக இந்தி எதிர்க்கான். இது என்ன அதிசயம் அப்படின்னு நீங்களாம் நினைக்கலாம். ஆர்எஸ்எஸ் உடைய தாயகம் நாக்பூர், மகாராஷ்டிரா. அப்போ ஆர்எஸ்எஸ் காரங்க ஒரே மொழி ஹிந்தி மொழி தான் இந்தியாவிட மொழி அப்படின்னு ஆக்கணுங்கிறது அவங்களுடைய எண்ணம். ஆர்எஸ்எஸ் வழி தான் பாஜக வந்தது. தன்னுடைய தாய்நாடு, தன்னோட தாயகம் மகாராஷ்டிராவிலேயே இந்திக்கு எதிர்ப்பு அப்படிங்கிறது பேச வேண்டியது தானே. வாங்க பேசுவோம். அதுக்கு முன்னாடி தயவு செய்து ஒரே ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
அதாவது மகாராஷ்டிரா அரசியல் அப்படின்னாவே இன்னைக்கு இல்லை, அவங்க எப்பயுமே ஒரு கொள்கையை கையில் எடுத்துட்டாங்கன்னா அந்த கொள்கையை நிலைநாட்டுறதுக்காக வன்முறையில் இறங்குவாங்க. போராட்டம் அப்படின்னாவே அங்க வந்து வெடிக்கும், ரயில் தண்டவாளம் வெடிக்கும், ரயில் எரிப்பாங்க, இப்படிதான் இருக்கும். தமிழ்நாடு பல போராட்டங்களை இங்க நடத்திருக்கு. நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இங்க நம்ம வந்து மொழி போராட்டம் நடத்தணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்சு அன்னைக்கே பெரியார் வந்து முப்பத்தி எட்டுல இருபதுல பல போராட்டங்களை இந்திய எதிர்ப்புக்கு இந்திய எதிர்ப்புக்கு எதிராக அவர் போராடி இருக்கார். இப்போ மகாராஷ்டிராவில் சிவசேனா, இந்த சிவசேனா வந்து பால் தாக்கரே உருவாக்கின போது சிவசேனாவை எல்லாம் ஆர்எஸ்எஸ் உடைய கிளை கட்சி அப்படின்னு சொன்னாங்க. ஆர்எஸ்எஸ் உடைய கிளை எப்படி பாஜக சொன்னாங்களோ அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் ஓட கிளை கட்சி சிவசேனா. பேரே சிவசேனா, சேனை அப்படின்னா என்ன? போர். அவங்களுடைய வன்முறை அரசியல் மகாராஷ்டிராவில் எடுபட்டது. உண்மையிலேயே அவங்க வந்து போராட்டம்னு இறங்குனா அது அதி தீவிரமா அதி பயங்கரமாவும் இருக்கும். உங்களுக்கு ஒரு நினைவு படுத்த நான் விரும்புறேன் இந்த இடத்துல. மகாராஷ்டிராவில் தமிழர்கள் வெளியேறணும் அப்படின்னு போராடினாங்க. தமிழனுக்கு இங்க இடம் இல்லை அப்படின்னு போராடினாங்க. அந்த போராட்டம் தமிழர்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற வரலாறு இன்று வரை தமிழர்களுக்கு, அதுவும் அந்த தாராவியில் வாழ்கிற தமிழ் மக்களுக்கு மனதில் நீங்காத வடுவா இருக்கு இன்னை வரைக்கும். அப்போவே நாம் வந்து ஹிந்தி எதிர்ப்புக்கு போராடணும்.
வகுப்பு வாதத்துக்கு நம்ம போராடணும், மொழிக்காக நம்ம போராடணும், சட்ட எரிப்பு போராட்டத்தை நடத்தணும், நேருவுக்கு கருப்பு கொடி போராட்டத்தை நம்ம நடத்தணும். இந்த மாதிரி பல போராட்டங்கள் தமிழ்நாட்டில் சொல்லலாம். எந்த போராட்டமும் வன்முறையில் தமிழ்நாட்டில் முடிஞ்சதா சரித்திரமே இல்லை. நாம ஜனநாயக முறைப்படி ஜனநாயக வழியில நம்ம அப்படிதான் கற்பிக்கப்பட்டிருக்கோம் பெரியாரால அப்படிங்கிறது தான் இங்க பேசுபொருள். பெரியாரால் சரியாக சட்ட போராட்டம், ஜனநாயக வழியான போராட்டம், ஜனநாயக வழி தோன்றலாக நாம செய்வோம். நம்மளுக்கு ஒண்ணு ஒரு தீங்கே நடந்துருச்சு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னா அது எப்படி சட்டப்பூர்வமா எதிர்கொள்வது அப்படின்னு தான் யோசிப்போம். குறுக்கு வழியில அடிக்கிறது, உதைக்கிறது, வெட்டுறது, குத்துறது, எரிக்கிறது இதெல்லாம் தமிழ்நாட்டுல நடக்காது. அங்க அப்படி கிடையாது. இன்னைக்கு சிவசேனால பால் தாக்கரே உருவாக்கிய சிவசேனாவில உத்தவ் தாக்கரே பால் தாக்கரேவுடைய மகன், மாமா மச்சான் சண்டை பெருசா இருந்தது. இப்ப ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேவும் இணைஞ்சிட்டாங்க. இது என்னடா அதிசயமா இருக்குது, இருபது வருஷமா ரெண்டும் பேசாம எதிர் எதிர் துருவங்களா இருந்த உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் இணைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய செய்தி. என்னன்னா, ஒரு மொழி, ஒரு உணர்வு தனக்குள் இருக்கிற பகையை ஒழிக்கும் அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது. இருபது வருஷம் ரெண்டு பேரும் பேசாம இருந்தாங்க. இன்னைக்கு ஒன்றுபட்டுட்டாங்க. ஒன்னா களத்துல இறங்கி போராடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹிந்திய அச்சிடுற இடத்துலயே வந்து நாங்க கொளுத்துவோம்னு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய போராட்டங்கள் எல்லாம் வரலாற்றுல நீங்க வந்து மகாராஷ்டிரா போராட்டம், நாக்பூர் போராட்டம், நாக்பூர் கலவரம் எல்லாமே கலவரத்தில் தான் முடியும். அவங்கெல்லாம் அப்படி போக மாட்டாங்க. சிவசேனா பிரதர்ஸ் இப்ப இறங்கியிருக்கிறாங்க. பால் தாக்கரே பத்தி உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. பட் பால் தாக்கரே வந்து சாதாரண ஆள் கிடையாது. ஒரு விஷயத்தை எப்படி வன்முறையா மாத்தணும், அந்த வன்முறையை எப்படி அரசியலாக்கணும், அந்த அரசியலில் எப்படி காய் நகர்த்துவது அப்படின்னு பயங்கரமான கிரிமினல் மூளை அந்த ஆளுக்கு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் பால் தாக்கரேவுக்கு அடுத்தபடியா இன்னைக்கு உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் மகாராஷ்டிரால களத்துல இறங்கியிருக்கிறாங்க ஹிந்தி எதிர்ப்புக்கு எதிராக. ஆர்எஸ்எஸ் எங்கு உருவாகினதோ, ஹெட்கேவர் எங்கு பிறந்தாரோ, கோல்வால்கர் எங்கு பிறந்தாரோ, சாவர்கர் எங்கு பிறந்தாரோ, ஆர்எஸ்எஸ் துவக்கம் இடமே எங்க? மகாராஷ்டிரா, நாக்பூர். நம்மளாம் சொல்லுவோம் நாக்பூர் அரசியல், நாக்பூர் அரசியல் அப்படியெல்லாம் நம்ம விமர்சனம் பண்ணோம் இல்லையா? இன்னைக்கு அந்த நாக்பூரை தலைமையகமாக கொண்ட மும்பையில போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் மகாராஷ்டிரா முழுக்க ஹிந்திக்கு எதிர்ப்பா அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாமெல்லாம் ஹிந்தி எழுத்த தார் ஊத்தி அழிக்கிறதெல்லாம் பார்த்து சிரிச்சவங்க அதே மராத்தியர்கள். இன்னைக்கு வந்து அவங்க மொழிக்காக போராடுறாங்க, அது பெருமை கொள்றோம். ஆனா நாம இந்திய எதிர்ப்பு போராட்டம் ரயில்வே ஸ்டேஷன்லயும் போஸ்ட் ஆபீஸ்லயும் நாம அந்த இந்தி எழுத்துக்களை தார் ஊத்தி அழிச்ச காலமெல்லாம் உண்டு. அதையெல்லாம் பார்த்து அவங்க வந்து ஏளனமாக சிரித்தாங்க. இன்னைக்கு புத்தி வந்திருக்குது. எதனால? அதுக்கு வேற ஒண்ணும் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசாங்கம் மொழினா என்ன, அந்த மொழியோட உணர்வு என்ன? மராத்தி மொழி அழிஞ்சு போச்சு, மராத்தியே இல்லை, மராத்திய சினிமா சுத்தமா போயிருச்சு. ஆனா தமிழுக்கு தமிழ் மொழியை அப்படியே வச்சிருக்கிறான், தமிழ் மொழியை அப்படியே பாதுகாக்கிறாங்க தமிழ்நாட்டுல, அவங்க மொழிக்காக உயிரையே விடுறாங்க. ஏன்? அந்த மொழி உணர்வு இன்னைக்கு தான் போய் மராத்தியர்கள் மனதை எது. சரியா சொல்ல போனா அங்க நிறைய மராட்டியர்கள் மராட்டி மொழியில பேசணும், மராட்டி மொழியில படம் எடுக்கணும், மராட்டி மொழியில பாடல்கள் எல்லாம் வரணும். இந்த எழுத்தாற்றல் எல்லாம் குறைஞ்சு போச்சு. மராட்டி மொழி அழிந்தா முதல்ல சாகிறது தெரியுமா? இந்த கவிதை, லிங்குஸ்டிக்ஸ் பூரா முடிஞ்சிடும். கவிதை, பாடல்கள் இதெல்லாம் முடிஞ்சிடும். முதல்ல அதுதான் முடியும். பேச்சு வழக்குல இன்னைக்கு மராத்தி இருக்க தவிர எழுத்து வழக்குல ரொம்ப இல்லை, ரொம்ப சொற்பம். அப்போ அழிஞ்சுக்கிட்டு வர்ற அந்த மொழியை மீட்டெடுக்க இன்னைக்கு தாக்கரே பிரதர்ஸ் இறங்கியிருக்கிறாங்க, சிவசேனா இறங்கியிருக்குது. மிகவும் மகிழ்ச்சி. ஏன்னா அந்தந்த மாநிலத்துக்கான மொழியை அந்தந்த மாநிலம் பாதுகாக்கணும். பாதுகாத்தா மட்டும்தான் அந்த மொழி, அந்த மொழியின் அடிப்படையில், அந்த மொழியின் அடிப்படையில் உள்ள கலாச்சாரம் இதெல்லாம் வளரும். இப்போ பிற கலாச்சாரத்தை, வடமாநில கலாச்சாரத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். எதிர்த்த மண் தமிழ்நாடு. எப்பயுமே தமிழ்நாடுனா பிரிவினைவாதி, அவன் பிரிவினையை பேசுவான், அவன் தனியா நாடு கேட்டான் அப்படின்னு நம்மளை எப்பயுமே ஏளனம் செய்கிற வட இந்தியர்களை நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்மளையெல்லாம் யாரு கேவலமா நினைச்சானோ அதே மண்ணில், அதே மராட்டிய மண்ணில் தன் மொழிக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டா நான் ஹிந்தியை தெருவுல போட்டு எரிப்பேன். எவ்வளவு பெரிய வார்த்தை, யோசிக்கணும். ஹிந்திக்கு முதல் முதல்ல எவ்வளவு பெரிய இந்திய நலப்பரப்புல மேற்கிலிருந்து ஒரு பெரிய சம்பட்டை அடி ஆரம்பம், அதுதான் சிவசேனா அடிக்கக்கூடிய அடி. முதல் முதல்ல மகாராஷ்டிராவில் ஆரம்பிக்குது. இது இந்தியா முழுவதும் இப்போ இந்தியா முழுவதும் இந்த போராட்டம் வலுக்கணும். அந்தந்த மாநிலத்துக்கான உரிமை அந்தந்த மாநிலத்துக்கே கொடுக்கப்படணும். நம்ம அதை தான் சொல்றோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்தியாவை கூட்டாட்சி முறையில ஆளுவோம். இதுதான் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. இதை தான் நூறு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். வங்கத்து மொழிக்கு இலக்கியம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? வங்க மொழி, வங்க மொழி இலக்கியம், அந்த இலக்கியமெல்லாம் இன்னைக்கு அழிஞ்சு போச்சு. இப்ப அவங்க மொழி போரு, அவங்க வங்க மொழியை காப்பாத்த அவங்க இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. தெலுங்கு ஹைதராபாத்ல தெலுங்கு பேசுறவனுக்கு வழியே இல்லை. ஹிந்தி கலப்பு, தெலுங்கோடு சேர்ந்து ஹிந்தி கலப்பாய் போச்சு. அங்க மொழியே மாறிடுச்சு. சுத்தமான தெலுங்கு ஹைதராபாத்ல கிடையாது. நீங்க பக்கத்துல இருக்குது சென்னையிலிருந்து வெறும் இருநூத்தி ஐம்பது முந்நூறு கிலோமீட்டர்ல இருக்கிற நம்ம பெங்களூரு. கிருஷ்ணகிரி தமிழ்நாட்டுக்கு என்ன நாற்பது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர்ல தான் இருக்கு ஒசூர்ல இருந்து. அந்த பெங்களூர்ல அங்க இந்தி திணிப்பு அதிகமாகி அங்க இப்போ கன்னடம் பேசுறவங்க கம்மியாயிட்டாங்க. பொது வழியில வந்தா எல்லாம் ஹிந்தியில தான் பேசுறாங்க. வீட்டுக்குள்ள மட்டும் கன்னடம் இருக்கு அப்படிங்கிறது தான் எவ்வளவு கேவலம். மொழி தென்னிந்தியாவிலேயே அழியுது. உண்மையிலேயே ஒப்பிட்டபடி சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடியும் சரி, சுதந்திரம் பெற்ற இந்தியாவுக்கு பின்னாடியும் சரி, இந்திய நலப்பரப்புலேயே தமிழ்நாடு மட்டும்தான் மொழிக்காக போராடுது, மொழிக்காக உயிரை விட்டது, மொழிக்காக போராட்டங்களை அறிவித்தது தமிழ்நாடு மட்டும்தான். இந்த மாண்பு வேற எந்த மாநிலத்துக்கும் கிடைக்காதது. மகாராஷ்டிரா இன்னைக்கு மராட்டி மொழிக்காக போராடுது, போராட்டத்தை அறிவிச்சிருக்கு. ஆனா நாம எப்பயுமே மராட்டியர்கள் வழியில நம்மளுடைய போராட்டங்களை நாம செய்யறதே இல்லை. இதே வந்து ஆர் என் ரவி மகாராஷ்டிரால இந்த மாதிரி போய் வாலாட்டிருந்தா விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். இப்ப ஆர் என் ரவி மாநாட்டு நடத்துறாரு, அதுக்கு வந்து துணை ஜனாதிபதி தங்கர் வராரு. இதுக்கு நாமெல்லாம் என்ன பிளான் பண்ணியிருக்கிறோம்? எல்லாம் பல கட்சிகள், இயக்கங்கள் எல்லாம் என்ன பிளான்? போராட்டம். என்ன மாதிரி போராட்டம்? கருப்பு கொடி, கருப்பு கொடி போராட்டம். இந்த கருப்பு கொடி போராட்டம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஜனநாயக முறைப்படியான போராட்டங்கள். நம்ம ஜனநாயக முறைப்படி தான் நம்ம போவோம். தமிழ்நாட்டுல கல்வி மறுக்கப்படுது, கல்வி இருக்கக்கூடாது, தமிழர்களுக்கு கல்வி முழுசா போய் சேரக்கூடாது, யூனிவர்சிட்டியில இருக்கிற வேந்தர்களை நியமனத்துல பிரச்சனை பண்ணணும்னு வேணும்னே இறக்கி பண்றாங்க. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் திரு திருன்னு முழிக்குது, என்னடா இது, நம்மளுடைய அஜந்தாவை என்ன? அகண்ட பாரதம், ஒரே மொழி, ஹிந்தி மட்டும்தான் மொழி, சமஸ்கிருதமும் சமஸ்கிருதம் தாய்மொழி, ஹிந்தி வழக்காட்டு மொழி, இப்படிதான் கொண்டு வரணும், ஹிந்தியில தான் எல்லாமே இருக்கணும், இந்தியா முழுவதும் ஹிந்தி தான் வரணும்.
இதனாலதான் சொன்னாரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், முன்கூட்டியே நமக்கு தெளிவுபடுத்தினாரு, வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கு புதிய கல்விக் கொள்கை வேண்டாம், அது எங்கள் மொழியை அழிக்கும், இந்தி திணிப்பை கொடுக்கும். மகாராஷ்டிரால என்ன பிரச்சனைன்னா, ஒண்ணு முதல் ஐந்து வகுப்பு வரை ஹிந்தி கட்டாயம். சரி, கணிதமும் ஹிந்தியிலே வருமா, அறிவியலும் ஹிந்தியிலே வருமா, ஆஹ் சமூக அறிவியலும் ஹிந்தியிலே வருமா, மூன்றாவது மொழியா ஹிந்தி தான் கட்டாயமா படிக்கணுமா, மேக்ஸ், சயின்ஸு, சோசியல் சயின்ஸு இதெல்லாம் இருக்குல்ல, இது கூட ஆங்கிலத்துல அந்த அட்டை புத்தகத்துல கூட வராது. தாய்மொழியில இதெல்லாம் படிக்கணும் படிக்கணும். ஒரு மொழிங்கிறது ஒரு மொழி ஆடானா வச்சுக்கிறான் அப்படின்னா அவங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டவங்க ஒரு மொழியை வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இருந்துட்டு போகுதுன்னு கூட அவங்க விட்டுருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அறிவியலும் கணிதமும் சமூக அறிவியலும் இது எல்லாமே ஹிந்தியிலேயே தான் படிக்கணும். உன் மராத்தி வேணா ஆப்ஷனல் மொழியா வச்சுக்கிறோம், இங்கிலீஷ் ஆப்ஷனலா வச்சுக்கணும், ஆனா கட்டாயம் ஹிந்தி, ஹிந்தி மொழி வழியில் மற்ற எல்லாத்தையும் படிக்கணும்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப அதுக்கு தான் இறங்கி அடிக்கிறாங்க சிவசேனா பிரதர்ஸ். ஸோ கட்சி ஒன்று சேர்ந்துருச்சு. மராட்டிய மகாராஷ்டிராவில் பாஜகவை விரட்டாம அவங்க விட மாட்டாங்க. நம்மளுக்கு ஒரு கொண்டாட்டம், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்ல இருந்தா, மகாராஷ்டிராவுடைய போராட்டங்களை பற்றி தெரிந்தா கமெண்ட்ல பதிவிடுங்க. தயவு செய்து ஒத்துழையுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்கள். ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.